Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இதே ஆங்கில வேதாகமத்திலே For I am the Lord that help thee அப்படின்று கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல சொல்லப்பட்டிருக்குது. மெசேஜ் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க வார்த்தை I am God your healer என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை என்னுடைய அனுபவத்தில் இப்போ நான் சொல்ற ஒரு காரியம், சரீர பிரகாரமாக ஏற்படுகிற பலகீனங்களில கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு அவர்தான் தகப்பனா இருக்கிறார். இன்னும் சொல்லணும்னு சொன்னா, தகப்பன் மாத்திரம் இல்ல, நமக்கு வேண்டிய சகலத்திற்கும் உரியவர், சகலத்திற்கும் காரணர் அவர்தான், சகலத்திற்கும் உரியவராக அவர் இருக்கிறார். எப்படின்னா, இந்த லார்டுக்கும் காடுக்கும் நிறைய வித்தியாசம். லார்டு அப்படின்னா எஜமானன், அதிபதி அல்லது தலைவன் என்று சொல்லலாம். ஆனா காட் அப்படின்னா கடவுள், கர்த்தர் என்று குறிப்பிடப்படுகிறது. அன்றைய நாட்களில இந்த வேதாகமத்தை மொழிபெயர்த்தவருடைய நிலை, மனநிலை எப்படி இருந்ததுன்னா, கர்த்தர் அதாவது கடவுள் அப்படின்றத வச்சுக்கலாம், அவரு வந்து ரொம்ப அதை அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை போதும், இந்த அளவுக்கு இந்த வார்த்தை போதும் அப்படின்ற லெவல்ல என்ன பண்ணாங்களாம், மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதான் அந்த இடங்கள்ல லார்டு அப்படின்னுவாங்க, LORD. ஆனா சில தேவ மனிதர்கள் மொழிபெயர்த்ததின் காரியங்களை பார்க்கிற பொழுது தேவ ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்தபடினால அவருடைய மனநிலை எல்லாம் ஆவியானவரோட சார்ந்து இருந்ததுனால இங்க லார்டு வரக்கூடாது, இது காட், அதாவது கடவுள், கர்த்தர் அவர்தான் அப்படின்றத அநேக தேவ ஊழியர்கள், பிரசங்க பிதாக்கள் சொல்லுகிறத, போதக பிதாக்கள் சொல்லுகிறத கேட்டிருக்கிறேன். அதை இன்றைக்கு நான் ஏன் இதை இப்படி சொல்லி பதிவிடுகிறேன் அப்படின்னு சொன்னா, எஜமானன் ஒரு சமயத்திற்கு தான், அதுக்கு மேல அவர்களுடைய வேலை அதோட நின்றோம். ஆனா காட், கர்த்தர் அப்படின்னா அவர் இறங்குகிறவர். அதனாலதான் I am God in your healer அப்படின்னு சொல்லியிருக்கு. நானே கர்த்தர், நான் தான் உன்னை சுகமாக்குகிறவர் அப்படின்னு அதனுடைய மொழிபெயர்ப்பு. ஆனா லார்ட் அப்படின்னு சொன்னா நான் எஜமா, நான் உன்னை குணப்படுத்துவேன் அப்படின்ற லெவல்ல போயிடும். இந்த வார்த்தையினுடைய அர்த்தங்களை இவ்வளவு நேரம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய தேவன் நம்முடைய பலவீனத்துல அவர் நமக்கு உதவி செய்கிறவர், அவர் பரிகாரி. கடந்த நாட்கள்ல சரீரப்பிரகாரமாக ஏற்பட்ட சில பலவீனங்களின் நிமித்தம் கர்த்தர் எனக்கு பரிகாரியா இருந்தார். அதனால இப்போ ஆதி, அதாவது ஆரம்ப நிலையில பேசின அதே துணியோட பேசத்தக்கதான ஒரு பலனை தேவ ஆவியானவர் எனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலையில சரீர பிரகாரமாக ஏற்படுகிற பலவீனத்துல யாரு எனக்கு உதவி செய்யலையே, கர்த்தர் என்னை மறந்துட்டாரா அப்படின்ற ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை இருக்கிற வேலைகளில கர்த்தர் உங்களை மறக்கவும் இல்லை, உங்களை கைவிடவும் இல்லை. உங்களோடு கூட இருக்கிறதற்கு அடையாளமாக நாலா திசைகளிலிருந்தும் அவர் நமக்கு உதவிகளை அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிகாரி அப்படின்னா எவ்ரி திங், அதாவது எல்லாவற்றிற்கும் அவரே காரணர். எல்லாவற்றிற்கும் உன்னுடைய சரீரத்துல ஏற்படுகிற, உன் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா காரியத்திற்கும் அவர் உனக்கு துணை நின்று உன்னை விடுவிக்கிறவரா இருக்கிறார். உன் வாழ்க்கையில யாரும் கூட இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்வார் இல்லை என்று ஒரு எண்ணம் இராதபடிக்கு கர்த்தரே உனக்கு துணையாளர், கர்த்தரே உனக்கு சுகமளிக்கிறவர். உன் சரீரத்தின் பலவீனங்களை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மருத்துவராக இருக்கிறார், உங்களுடைய மருத்துவராக இருக்கார், உங்கள் டாக்டர், உங்கள் பரிகாரி. அவர் நிச்சயமா உங்களை குணமாக்கினா மறுபடியும் அந்த காயத்தின் தழும்புகள் அது இல்லாத அளவிற்கு தேவன் அப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறவரா இருக்கிறார். வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில நிச்சயமாக உன் சரீர பிரகாரமாய் காணப்படுகிற எல்லா பலவீனத்துல எல்லா காரியங்களிலையும் தேவன் உன்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் பரிகாரி. God bless you.